ம்.
சரிங்களா?
ம்.
இந்த ராசியினுடைய அதிபதி யாரு? சுக்கிரன் இல்லையா?
ஆமாம்.
இப்போ துலாம் ராசி துலா லக்னம்.
ம்.
இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதிக பாதிப்பை தரக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா வைநாசிகத்தால் வரக்கூடிய உடல் நல பாதிப்புகள்.
ம்.
மேக்சிமம் இந்த துலா ராசி துலா லக்ன நேயர்களுக்கு உண்டான பாதிப்புகளே வந்து இதுதான். சரிங்களா? அந்த ராசி கெட்டுருச்சு அப்படின்னாவே மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா உடல் நல பாதிப்புகள் தான் வந்து உருவாகும்.
ம்.
இந்த சுகரில் வந்து ஏற்ற இறக்கங்கள், சுகர் வந்து வருவது.
ம்.
அது மட்டும் கிடையாது, இந்த சித்திரை நட்சத்திரம் இருக்கு இல்லையா? சித்திரை நட்சத்திரம் பாதிச்சது சித்திரை சுவாதி விசாகம். உள்ளார வந்து பார்த்தீங்க அப்படின்னா துலாத்துக்குள்ள என்ன இருக்கு? சித்திரை சுவாதி விசாகம் மூணுமே வந்துருக்கு.
சித்திரை, சுவாதி, விசாகம். ஆமாம்.
இந்த சித்திரை சுவாதி விசாகத்தை வந்து நம்ம வந்து நல்லா கவனிச்சோம் அப்படின்னாக்க இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பிறப்புக்கு உண்டான நட்சத்திரங்கள்.
ம்.
குழந்தை பிறப்புக்கு உண்டான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் வந்து பாதிக்கப்பட்டால் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா குழந்தை பிறப்பில் மிகப்பெரிய பாதிப்புகள் என்பது உருவாகும்.
கண்டிப்பா.
சரியா? அப்போ அதுக்கு என்ன வழிமுறைகள்? இப்போ வந்து குழந்தை பிறப்புல பாதிப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும்? திருமண வாழ்க்கையிலும் வந்து நிறைய மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகள் என்பது உருவாயிரும்.
பிரச்சனை. ஆமாம்.
ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த நட்சத்திரத்தினுடைய தன்மை என்ன அப்படின்னா ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி தவறான வழிகளுக்கு வந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருந்தால் ஒரு குடிப்பழக்கத்துக்கு வந்து அடிமையாகலாம். ஸோ வந்து பெண்களாக இருந்தால் வேற ஏதாவது கெட்ட பேர் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ வந்து இதுலலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதை என்ன பரிகாரம் பண்ணால் சரியாகும் அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராசியில் வந்து இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து சித்திரை நட்சத்திரம். ஸோ இதனுடைய தோஷத்தை வந்து நீங்கள் வந்து நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா நாச்சியார் கோவில் வந்து போயிடலாம்.
ம்.
நாச்சியார் கோவில் திருவையாறில் இருக்கக்கூடிய அதாவது நாச்சியார் கோவில் போகலாம்.
ம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பிறப்புல பிரச்சனை இருக்குது, அல்லது துலா லக்னம் துலா ராசியில் பிறந்த ஒரு நபர் வந்து குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார், மீண்டு வர மாட்டேன்றாரு, வேற ஏதாவது பழக்கங்களுக்கு அடிமையாயிட்டாரு, மீண்டு வர மாட்டேன்றாரு. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்?
என்ன ஊர் சொன்னீங்க சார்? நாச்சியார் கோவில்.
நாச்சியார் கோவில் ஒன்று, அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர், திருவையாறு தஞ்சாவூரில் இருக்குது,
ஆ. ம்.
திருவையாறில் இருக்கக்கூடிய ஐயாரப்பர்.
ஐயாரப்பன்.
ஆமாம். அதே போல் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய கருவளச்சேரி,
கருவளச்சேரி.
கருவளச்சேரி அகிலாண்டேஸ்வரி, கருவளச்சேரி அகிலாண்டேஸ்வரி,
கருவளர்ச்சேரியா?
வளர்ச்சேரி,
ஆ.
கற்பரக்ஷாம்பிகை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கற்பரட்சாம்பிகை, அதே போல் திருச்செந்தூர் முருகன்,
ம்.
திருச்செந்தூர் முருகன். இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது என்ன ஆகும், இந்த துலாம் ராசி துலா லக்னத்தினுடைய பாதிப்புகள் வந்து நிச்சயம் வந்து விலகும்னு சொல்லலாம்.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராசியினுடைய சின்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தராசு. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், தராசை வந்து வாங்கி யாருக்காவது வந்து கிஃப்ட் கொடுக்கலாம். குறிப்பாக வந்து வியாபாரிகளிடம் வந்து போய் பேரம் பேசவே கூடாது நீங்கள். ஸோ வந்து சின்ன சின்ன காய்கறி வியாபாரிகள், பழ வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி நபர்களிடம் வந்து முடிஞ்சளவு வந்து பேரம் பேசாதீங்க.
ஆமாம், வேற பேசுங்க.
ஒரு 10 ரூபா 20 ரூபா சேர்த்து கொடுத்துருவாங்க. அதுவே வந்து மிக சிறந்த ஒரு பரிகாரம் தான். ஓகேவா? அதே போல் திருமண வாழ்வில், அதாவது திருமணத்துக்காக வந்து பணம் ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச உதவிகள் வந்து பண்ணுங்க, சரிங்களா? அதே போல் மகாலட்சுமியுடைய கோவில்களில் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இது காற்று தத்துவ ராசி அப்படிங்கிறதுனால ஒரு மணியோசை வர மாதிரி ஒரு பெல் வந்து வாங்கி தானம் பண்ணலாம், ஒரு ஸ்டாண்டிங் பாக்ஸ் வந்து தானம் பண்ணலாம். இது எங்கே பண்ணணும் அப்படின்னா மகாலட்சுமியுடைய கோவிலில் தான் பர்டிகுலராக வந்து பண்ணணும். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து சரராசியாக வர்றதுனால வாகனங்கள் சார்ந்த உதவிகள் வந்து பண்ணலாம். ஸோ யாராவது வந்து வாகனங்கள் வந்து வாங்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்க ஏதாவது டைட்டாக இருக்குது, ஒரு பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த பஞ்சருக்கு வந்து உதவிகள் பண்ணலாம். சின்ன சின்ன உதவிகள் பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் சுக்கிரனுடைய உணவுகளை வந்து தான தர்மம் பண்ணலாம். சுக்கிரனுடைய உணவுகள்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நெல்லிக்காய், அதே போல் காளான், மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை, தேன், புதினா, அது இல்லாமல் வந்து ஏலக்காய், இந்த மாதிரி உணவுகளை வந்து சமைத்தோ அல்லது அப்படியோ கூட நீங்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணும்போது அந்த துலா ராசி மற்றும் துலா லக்ன நேயர்களுக்கு உண்டான பாதிப்புகள் வந்து நிச்சயம் வந்து விலகும்.
தானம் பண்ணணும்.
ஸோ மேலும் வந்து இதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கும்போது சித்திரை, சுவாதி, விசாகம். ஸோ இந்த நட்சத்திரத்தை பலப்படுத்துறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் சொல்லுங்க. நீங்கள்
ஓகே. ஸோ இந்த துலாம் ராசியில வந்து 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை, சுவாதி, விசாகம். இப்போ சித்திரை உண்டான நான் வந்து வழிபாடு நான் அந்த கன்னிலே வரும், அதோட கூட 2 பாகம். ஸோ அதை நான் சொல்லிட்டேன். அடுத்தது சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான இந்த ராகு பகவான், சுவாதி நட்சத்திர அதிபதி வந்து ராகுவன் நட்சத்திரம். ஸோ சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான வழிபாடும் தெய்வம் வந்து லட்சுமி நரசிம்மர். ஸோ நீங்கள் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு எடுப்பதன் மூலம் இந்த சுவாதி நட்சத்திரத்தோட தோஷம் எல்லாம் நீங்கி அதோட நற்பலன் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா அதோட உணவு வந்து தேன். ஸோ தேன் நீங்கள் உணவை உட்கொள்வதன் மூலம் இந்த சுவாதி நட்சத்திரம் பலமாக இயங்கி ராகு பகவானின் காரகங்கள் எல்லாம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அடுத்தது விசாகம் நட்சத்திரம். ஸோ விசாகம் நட்சத்திரம் வந்து அதோட வழிபாடும் தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். இதோட உணவு வந்து விளாம்பழம். ஸோ விளாம்பழம் உட்கொள்வதன் மூலம் இந்த விசாக நட்சத்திரம் குருபகவான் நட்சத்திரம் பலமாக இயங்கி இப்போ குழந்தை பாதிப்பு எல்லாம் இருந்துன்னா அவங்களுக்கு வந்து தடை நீக்கி அதில் வந்து பரிபூரண ஒரு இதை வந்து அருளை வந்து கிடைக்கும்.
ஓகே, இப்போ அடுத்ததாக நம்ம வந்து விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்துக்கு உண்டான சூட்சுமம் என்ன அப்படி.